வெஸ்டர்ன் நியூயார்க் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து செஸ்நட் ரிட்ஜ் பார்க் அப்படின்ற ஒரு பார்க்கில் ஒரு மர்மமான வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அந்த வாட்டர் ஃபால் பேர் eternal flame falls அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா 35 அடி வாட்டர் ஃபால்ஸ். அதோட அடி வந்து 35 அடி இருக்கும் அந்த வாட்டர் ஃபால்ஸ். அந்த வாட்டர் ஃபால்ஸ் குகைக்கு பின்னாடி பிஹைண்ட் அந்த வாட்டர் ஃபால்ஸ் வருதுன்னா அதுக்கு பின்னாடி வந்து ஒரு 8 அங்குலத்தில் வந்து எப்பவுமே ஒரு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இது பல மில்லியன் இயர்ஸாகவே வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்போ வரைக்கும் எந்த காரணத்துக்காகவும் அது அணைஞ்சதே இல்லை. எப்பவுமே கண்டினியூஸாக அங்கே அந்த சின்ன ஒரு 8 அங்குலத்தில் அந்த நெருப்பு வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இது எதனால் இப்படி ஒரு நெருப்பு அங்கே எரிஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு நிறையா பேத்துக்கு நிறையா சந்தேகங்கள் வந்துச்சு. சம்மர் டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயில் டைம், அந்த மாதிரி டைமில் வந்து ரொம்பவே வந்து தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அந்த வாட்டர் ஃபால்ஸில். ஆனால் அந்த நெருப்பு ஃப்ளேமை பார்க்கறதுக்காகவே வந்து பீப்புள்ஸ் வந்து அந்த இடத்த வந்து விசிட் பண்ணுவாங்க. ஸ்னோ டைம், வின்டர் டைம் பார்த்திங்கன்னா அங்கே ஃபுல்லுமே ஸ்னோவாக தான் இருக்கும். எந்த ஒரு ஃபால்ஸுமே இருக்காது. ஃபுல்லாக அந்த ஸ்னோலேயும் ஒரு சின்னதாக அந்த ஒரு நெருப்பு ஃப்ளேம் வந்து ரொம்ப அழகாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து எல்லா சீசன்ஸ்லையுமே நம்ம போய் பார்க்கலாம். ஏன்னா இது அணையவே அணையாதுன்னு. இது வந்து ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர், இயற்கையால் உருவாக்கப்பட்டது, மனுஷனால் உருவாக்கப்படலை. அப்படின்றப்போ நிறைய பேத்துக்கு சந்தேகங்கள் எழும். எதனால இந்த நெருப்பு வந்து எரிஞ்சிட்டே இருக்கு, என்ன காரணமா இருக்கும், அமானுஷ்யமா, மர்மமா, இல்லை ஏதாவது ஒரு சயின்டிஃபிக் ரீசன் இருக்கா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அமெரிக்கன்ஸ் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, அவங்களோட முன்னோர்கள் பாரம்பரியமா இதை வந்து ஏற்றி வச்சுட்டு போயிருக்காங்க. எப்போனா 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அமெரிக்கன்ஸ் வந்து இதை பார்த்துட்டு என்ன நினைச்சாங்க அப்படின்னா, அவங்க முன்னோர்கள் வந்து இதை வந்து எரிய விட்டிருக்காங்க, அதனால தான் இது வந்து ஏதோ வந்து ஒரு சக்தினால எரியுது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் வந்து அதை வந்து செக் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அது உண்மை இல்லை. இதுக்கு காரணம் என்னன்னா, இது வந்து ஒரு ஷேல் பாறை. ஷேல் பாறை அப்படின்னா களிமண் கற்களால் ஆன பாறை. இது வந்து ரொம்ப லைட்டான ஒரு பாறை தான், ரொம்ப திக்னஸ் இருக்காது அந்த கல். ஸோ இந்த பாறையில வந்து இயற்கையாகவே வந்து அந்த ஷேல் பாறையில வந்து ரொம்ப ஓல்ட் இனஃப், ரொம்ப பழைய பாறைன்றனாலும், ஸோ இது வந்து அதிகமான டெம்பரேச்சர்னால கார்பன் மாலிகுல்ஸ் வந்து இந்த ஷேல் பாறையிலேருந்து உருவாகுது. அந்த கார்பன் மாலிகுல்ஸ் வந்து பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னா உடையுது. உடஞ்சி ஒரு நேச்சுரல் கேஸாக ஃபார்ம் ஆகி எப்பவுமே நெருப்பு எரிஞ்சிட்டே இருக்கு அப்படின்றத ஆராய்ச்சியாளர்கள் வந்து அவங்க கருத்தை வந்து முன் வச்சாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டியில் ஆரன் ஷெமில்மேன் லீட் பண்ண ஒரு குரூப் ஆஃப் சயின்டிஸ்ட் வந்து என்ன கண்டுபிடிச்சிருந்தாங்க அப்படின்னா, இந்த பாறை வந்து அவ்வளோ ஹீட்டான பாறையும் கிடையாது, அவ்வளோ பழமையான பாறையும் கிடையாது. அதனால கண்டிப்பாக இந்த கேஸ் ஃபார்ம் ஆகலை. ஏன்னா இந்த வாட்டர் ஃபால்லேருந்து 400 அடியில் வந்து இருக்கிற இந்த ஷேல் பாறைகள் வந்து அவ்வளோ வந்து ஹீட்டாகவும் இல்லை, அவ்வளோ வந்து பழமையானதும் இல்லை. ஒரு கார்பன் மாலிகுல்ஸை வந்து உருவாக்குற அளவுக்கு அதுக்கிட்ட அந்த தன்மை இல்லை. ஆனால் இங்கே வந்து ஏதோ ஒரு கேஸ் வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்கு. ஏதோ ஒரு காரணம்னால அந்த கேஸ் எப்பவுமே நிற்காம ஃபார்ம் ஆகிட்டே இருக்கிறனால இந்த நெருப்பு எரிஞ்சிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி இந்தியன் சயின்டிஸ்ட்லேருந்து ஒரு தியரியை கொடுத்தாங்க. இப்போ வரைக்குமே நிறைய ஆராய்ச்சியாளர்களுக்கு இது என்னவா இருக்குன்ற சரியான காரணம் தெரியல. எல்லாமே வந்து எல்லாத்தோட ஒவ்வொரு தியரி தான் இருக்கு. ஆனால் இதுதான் இதுக்கான ரீசன் அப்படின்ற ஒரு தியரி எதுவுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ்னால நிறைய விஷயங்கள் நம்ம யோசிக்க முடியாத அளவுக்கு இந்த உலகத்துல இருக்கு. அந்த மாதிரி வீடியோஸை நம்ம கண்டினியூஸாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு நீங்கள்